வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் வருகிறோம், ஜோதிட தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகையின் விரல்களை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் நகங்களை பற்றியும் நகங்கள் எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நகங்கள் என்பது 5 விரலில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த நகங்கள் அழகாக தென்பட்டால், அதுவும் விரல்களில் உள்ள நகங்கள் நன்றாக சிவந்த வண்ணமாக பார்ப்பதற்கு வண்டுக்கள் அமைந்திருப்பது போல் இருந்தால் அவர்கள் நல்ல பண்பாளர்களாகவும் எப்பொழுதும் சந்தோஷம் மிகுந்தவர்களாகவும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாகவும் நற்குணங்கள் அதிகம் நிறைந்தவர்களாகவே காணப்படுகிறார்கள். கைகளில் வண்டுக்கள் அமர்வது போல் சிவந்து காணப்பட்ட நகங்கள் கொண்டவர்கள் எப்பொழுதும் நல்ல பண்பாளர்களாகவும் மற்றவர்களின் குணம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் கொடுக்கும் பண்புகள் அதிகமாகவே இருக்கும். நன்கொடை செய்வதற்கும் தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு செய்து உதவ வேண்டும் என்கின்ற எண்ணமும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். அடுத்து நகங்கள் அதிக நீளம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதிக நீளத்துடன் இருந்தால் அவர்களுக்கு அதிக தொல்லைகள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நகங்கள் கூடு போல் வளைந்து இருந்தால் அவர்கள் உடல் நோயால் அவதிப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நகங்கள் மிக சிறியவையாக சதைக்குடன் அழுத்தி சதைப்பற்றாக அழுத்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு குடலில் நோய் அதிகம் இருக்கக்கூடியதாக தெரியப்படுத்துகிறார்கள். எப்பொழுதும் இவர்கள் கோபம் அதிகம் உடையவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் எரிச்சலும் மற்றவர்களிடம் சண்டையிடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் வயிற்றில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவே இருக்கிறது. எதையும் விட்டு கொடுக்காமல் மற்றவர்களிடம் அதிக சண்டை போடக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் அதிக கவலை கொண்டவர்களாகவும் திகழ்கிறார்கள். நகங்கள் மிகவும் சிறியதாக சதையால் அழுத்தப்பட்டு இருப்பது போல் இருந்தால் அவர்களுக்கு குடல் நோய் என்பது கண்டிப்பாக வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வயிற்று பிரச்சனை இவர்களுக்கு அதிகமாகவே வரும். எப்பொழுதும் இவர்கள் மற்றவர்களை எரிந்து பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை தூக்கி எறிந்து பேசக்கூடியதால் இவர்களிடம் அதிகம் பேர் வெறுக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுக்காத மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே அமர்ந்து இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த பதிவில் சிவந்த விரல்கள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள், சிவந்த விரல் நகங்கள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.